Hi friends, welcome to magic world. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு win win குல்குல் நம்பர் எழுநூற்றி எண்பத்தாறோட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோம், எந்த விதமான ரிசல்ட் வந்துக்குது அன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று பார்க்க நேற்று பா ஒரு எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா குலுக்கல் நம்பர் டபுள் சிக்ஸ் எயிட்டுக்கு நமக்கு எந்த விதமான guessing கொடுத்துக்குது, நம்ம எந்த விதமான ரிசல்ட் வந்துக்குது நம்மளுக்கு அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளுக்கு ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு சரிங்களா. அது வந்து சி போர்டில் மூணாவது நாள் நம்மளுக்கு அஞ்சு பாஸ் திருப்பி என்ட்ரி ஆகிக்குது சரிங்களா. அதே விதமாக நம்ம ஆல் போர்டில் அஞ்சு கொடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், ஆல் போர்டில் நம்ம வந்து ஜீரோ எட்டு மூணு அஞ்சு கொடுத்துக்கிறோம். நம்மளுக்கு வந்து அஞ்சு மட்டும்தான் நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டில் நம்ம எப்பவுமே பாஸ் ஆகி தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா A board, B board, C board பொறுத்த வரைக்கும் நம்ம அஞ்சு வந்து எப்படி சொல்கிறதுனா ஒம்பது நமக்கு கணக்கு நேற்று வரவே இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பி போர்டு நம்ம ஏ போர்டில் ஏழு கொடுத்துக்கிறோம், அது வந்து பி போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துக்கிற அஞ்சு கூட நம்மளுக்கு வந்து சி போர்டில் சேஞ்ச் ஆயிடுச்சு. ரெண்டுமே கூட நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா போர்டு மட்டும் நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு, ஆனால் நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு, ஜஸ்ட் அப்படி இப்படின்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி சொல்கிறதுனா ஏழு நம்ம கொடுத்துருக்குறோம். நமக்கு எல்லாமே கூட சி போர்டு தான் அதிகமாக பாஸ் ஆயிடுச்சு, ஏ போர்டு பாஸ் ஆயிடுச்சு அதிகமாக. ஏ போர்டு சி போர்டில் நம்ம அதிகமாக நமக்கு கணக்கு வந்துக்குது. ஆனால் அவங்களுக்கு அடுத்து வந்து பி போர்டு தான் வச்சுக்கிறாங்க சரிங்களா. அதே விதமாக நான் ரெண்டு சாரி ஏழு அஞ்சு கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஏழு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது கொடுத்துருக்குறோம் சரிங்களா. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பெஸ்ட் நம்பரில் கூட இங்கே பாருங்கள் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஐநூற்றி எழுபத்தி ஒன்று. நான் பெஸ்ட் நம்பரில் கூட அஞ்சு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துக்கிறோம். என்னென்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஜஸ்ட் அப்படி இப்படி தான் கொஞ்சம் மாறிச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஏபியில் வந்து நம்ம ஐம்பத்தேழு கொடுத்துக்கிறோம். அது நம்மளுக்கு அப்படியே எழுபத்தஞ்சாக வந்து பிசியாக மாறிச்சு, பிசியாக நம்மளுக்கு இதாயிடுச்சு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பிசி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எழுபத்தஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு நமக்கு வரல, முப்பது எண்பத்தி ஐம்பத்தெட்டு தான் கொடுத்துக்கிறோம். அஞ்சு இருக்க நம்பர் பாருங்கள், நீங்கள் பாருங்களேன், நம்ம கணக்கு ரொம்ப அதிகமாக தான் வந்தது நேற்று. எழுபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் நேற்று. ஆனால் நம்மளுக்கு அது போர்டு மாறிச்சு, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஏழு கூட நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறோம். ஏழு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துக்கிறோம். ஆனால் ஏழு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துக்கிறோம். நம்ம அது ஏ போர்டில் தான் நம்ம அதிகமாக வாய்ப்பு வர்றதுக்கு ட்ரை பண்ணியிருந்தோம். அது வந்து நம்மளுக்கு வந்து ஆளுக்கு ஒரு போர்டில் எப்படி சொல்கிறதுனா ஏழு ஒரு போர்டில் அஞ்சு ஒரு போர்டில் நம்மளுக்கு திருப்பி விட்டாங்க. நம்மளுக்கு மிஷின் நம்பரை சத்தியமாக குழப்பி விட்டாங்க இன்றைக்கி நம்ம சொல்லணும்னா. ஏன்னா பேட்டர்ன் மாறிச்சு. பேட்டர்ன் மாறும்போது நம்ம ரெண்டு நாள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் ஒன் வீக் ஆனால் ஃபோர் டேஸ் பிஃபோர் வந்து நம்மளுக்கு வந்து இதே ரிப்பீட் ஆயிடுச்சு. இதே விதமாக நம்மளுக்கு ரிப்பீட் ஆயிடுச்சு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் பேட்டர்ன் மாற்றி நம்ம திருப்பி வந்துருக்குறோம். ரெண்டு நாள் நம்மளுக்கு ஆல் போர்ட் பாஸ் ஆயிடுச்சு, வின்னிங் நம்பர் லிஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. திருப்பி நம்மளுக்கு இன்றைக்கி பேட்டர்ன் நம்பர் தான் திருப்பி மிஷின் நம்பர் அன்றைக்கி வர மாதிரி இன்றைக்கி மிஷினில் இறங்குச்சு. என்ன பண்ணுறதுனே நம்மளுக்கு தெரில. ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறோம். அது வந்து மிஷின் நம்பர் நம்ம நம்ம எயிட்டி பர்சன்ட் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். எயிட்டி எயிட்டி பர்சன்ட்டில் எயிட்டி பர்சன்ட்டில் நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் மிஷின் நம்பர் நம்ம கொலாப்ஸ் ஆக்கி விடுது. என்ன பண்ணுறது? சரி விடுங்க, நம்ம நாளைக்கு கன்ஃபார்மாக வாங்கலாம். அதே விதமாக இன்றைக்கி நமக்கு தவறிச்சு, வேறு என்ன பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது இல்லை. அதான் நான் சொல்லிக்கிறேன். கன்ஃபார்மாக நம்ம கன்ஃபார்மாக நாளைக்கு கன்ஃபார்மாக எடுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆயிருந்தா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே விதமாக நான் என்ன சொல்லிக்கிறேன்னா ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போத்த வரைக்கும் வின்னிங் தான். நம்ம எயிட்டி பர்சன்ட் இப்போ இப்போத்த வரைக்கும் கொடுத்துருக்குது. எயிட்டி பர்சன்ட்டில் நமக்கு வின்னுமா நிற்கிறது வந்து ஆல் போர்டு மட்டும்தான், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நம்ம பாக்ஸ் நம்பரில் நம்மளுக்கு வின்னிங் கிடைக்குது. அதுக்கு பிரச்சனை நம்மளுக்கு இப்போ வரைக்கும் கொடுக்குறதுல பாக்ஸ் நம்பர் பெஸ்ட் நம்பரில் தான் வின்னிங் கிடைக்குது, சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து நம்ம மிஸ் ஆகிறது ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிறது வாய்ப்பு நிறைய அதிகம் ஆயிடுச்சு நம்மளுக்கு, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போது நம்ம பார்க்க போகிறது ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் குழுக்கள் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ஆறோட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம், சரி? அதனால தான் நம்மளுக்கு வின்னிங் வருது, மிஸ் ஆகணும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகுது. ஆல் போர்ட் நம்ம எப்பவுமே கூட நம்மளுக்கு வின்னிங் தான் கிடைக்குது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் குழுக்கள் நம்பர் முந்நூற்றி சி சாரி குழுக்கள் நம்பர் எழுநூற்றி எண்பத்தாறோட ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ மூணு. support number வந்தால் ஒன்று வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். support number வந்தால் ஒன்று வரலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு ரெண்டு ஏழு ஜீரோ, பி போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு ஜீரோ மூணு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு ரெண்டு ஒன்று எட்டு. நாளைக்கு ஜீரோ இல்லாமல் ஆட்டம் இல்லை, சரிங்களா? ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு ஜீரோ ரெண்டு இல்லாமல் நம்மளுக்கு ஆட்டம் கிடையாது. ரெண்டு ஜீரோ கூட நான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு, சரிங்களா? அதுக்காக தான் நான் A board, B board, C போர்டில் கூட நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். ஏன்னா ரெண்டு ஜீரோ வந்து நம்மளுக்கு ரொம்ப ரேராக விளையாடுற நம்பர் நாளைக்கு, சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம சான்சஸ் தரோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே கூட எயிட்டி பர்சன்டேஜ் நமக்கு வாய்ப்பு, நமக்கு guessing கொடுக்குது. நம்ம நம்ம சேனலில் எயிட்டி பர்சன்ட் நம்ம guessing வந்து ஆல் போர்ட் அண்ட் த்ரீ டிஜிட்டலில் தான் நமக்கு வின்னிங் confirm. ஆனால் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம மிஷின் நம்பர், ஆனால் உங்களோட guessing, ஏன்னா எல்லாம் நம்ம எல்லாம் சேர்த்து கணிப்பு எடுத்தால் மட்டும்தான் நம்ம முன்னாடி போக முடியும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது எயிட்டி பர்சன்ட் நமக்கு சான்சஸில் வந்து அதிகமாக கணிப்பு அதிகமாக வர நம்பரில் வந்து A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ மூணு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ ரெண்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ ஒன்று வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கணிப்பு அதிகமாக வருது. ஏன்னா நம்ம Kerala power number, Tamil Nadu power number, நம்ம ட்ரிக் நம்பர் வச்சு விளையாடுனா கிட்ட கிட்ட போய் பார்த்தாலும் முப்பது நம்பர் வரும். நம்ம கிட்ட கிட்ட பார்த்தோன்னா முப்பது நம்பர் வந்து அந்த முப்பது நம்பரில் நம்ம கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான் பதினஞ்சு நம்பர் பெஸ்ட் நம்பராக எடுக்கிறோம். அதில் வந்து பெஸ்ட் நம்பர் வந்து சிக்ஸ் நம்பர்ஸ் எடுக்கிறோம். அது உங்களுக்கு இப்போ தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நம்பர் பார்க்கலாம். நூற்றி ஒம்பது, நானூற்றி இருபது, ஐநூற்றி பதிமூணு, இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, இரநூத்தி எட்டு, முந்நூற்றி தொண்ணூற்றொன்று, ஜீரோ அறுபது, முந்நூற்றி எழுபத்தெட்டு, முந்நூற்றி இருபத்தொன்று, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தஞ்சு, நானூற்றி நாலு, எழுநூற்றி பன்னெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதினஞ்சு நம்பரில் பெஸ்ட் நம்பர் வந்து ஆறு நம்பரை நம்ம எடுக்கிறோம். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அந்த ஆறு நம்பர் பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபது, ஐநூற்றி பதிமூணு, எழுநூற்றி பன்னெண்டு, ஜீரோ அறுபது, முந்நூற்றி இருபத்தொன்று, இரநூத்தி எட்டு. அதே விதமாக நீங்கள் ஒன்று நோட் பண்ணீங்களோ இல்லை எனக்கு தெரியல, இங்கே பாருங்கள், இரநூத்தி எண்பத்தி ரெண்டு.
இது நம்ம கணிப்பில் அதிகமாக ஒரு நம்பர். நான் மூணு நாளாக சொல்லினுக்கிறேன், மூணு நாள் அதுக்கு முன்னாடி ஒன் வீக்கு கூட நம்மளுக்கு கணக்கு வந்துருந்தா இருக்குது. ஃபாலோ பண்ண பண்ண சொல்லி நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஃபாலோ பண்ணுங்கள் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஃபாலோ பண்ணலாம். அது வந்து நம்மளுக்கு பத்து நாள் கூடுதுன்னா ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா வெறும் சிங்கிள் நம்பர் மட்டும்தான் ஃபாலோ பண்ண சொல்லுவேன் நான். அதிகமாக வர நம்பர் மட்டும்தான் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிவிடுவேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஆறு நம்பர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆறு நம்பரில் பாக்ஸ் நம்பர் பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் நம்பர் பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக அதிகமாக வர நம்பர் வந்து இங்கே பாருங்கள், முந்நூற்றி இருபத்தொன்று பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதிமூணு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்க. இந்த ரெண்டு நம்பருமே பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்க. ஏன்னா கணிப்பு நமக்கு அதிகமாக வர நம்பர் வந்து ஐநூற்றி பதிமூணு முந்நூற்றி இருபத்தொன்று பாக்ஸ். நம்ம கணிப்பு ரொம்ப அதிகமாக வருது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் ஏபியில் பத்து இருபது முப்பத்தி ரெண்டு எழுபத்தொன்று, பிசி பொறுத்த வரைக்கும் இருபது பன்னெண்டு எண்பத்தி ஏழு ஜீரோ நாலு, ஏசி பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று எழுபத்தஞ்சு. நம்ம கணிப்பு அதிகமாக வந்தனால தான் நம்ம கான்ஃபிடன்ஸை சொல்கிறோம். ஏன்னா இன்னொன்று என்னென்னா இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. உங்கள் காமெண்ட் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் காமெண்ட்டில் A board B board C board எந்த போர்டு பசங்க நான் confirm சார்ட்டோடு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதே விதமாக இன்னொன்று என்னென்னா உங்கள் சார்ட்டிங் கொடுத்ததுனால என்னென்னா காமெண்ட் கொடுத்ததுனால என்னென்னா இப்போது இந்த நான் ரெடி பண்ணுறது வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வந்து ரெடி ஆகிடும். சரிங்களா? மீதி உங்கள் காமெண்ட் மூலியமாக நான் ஒன்றும் தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அதுவும் சொல்கிறேன். அதே விதமாக இத்தனை இந்த வீடியோ இது வந்து எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குது, புரியுதுங்களா? எத்தனை பேருக்கு யூஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியணும். சரிங்களா? தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லென்த்தாக போயினுது. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு யார் யார் முன்னாடி போகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட all the best. Okay, bye.